தேவன் சொல்கிறார், இந்த காண்கிற வாழ்க்கையில காணப்படாத ஆயிரம் ஆண்டு அரசாட்சிக்காய் உங்களை நான் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. இப்ப நம்ம கண்ணுல பாக்குறத காட்டிலும் ஆவிக்குரிய உலகத்துல அநேக ராஜ்யங்கள் உண்டு. விசுவாசிக்கிறாமே சொல்லுவோமே. எந்த நீ சர்ச்சுக்கு போகணும்னு நினைச்சா வேற எங்க வேணா சர்ச்சுக்கு வரும், அந்த ஆவியானவர் எங்க இருக்காரோ அங்க போவிடாதபடி ஒரு சேனைய வாசல்ல பெரிய கூட்டம். நான் ஆண்டவர் கேட்டேன், அப்போ இந்த தேவதூதர்லாம் எங்க ஆண்டவர், நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்க? அதுக்கு தான் உன்னை வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. நீ துதியேன் அப்படின்னாரு. ஒரு பாடல் அப்ப என்ன பண்ண, ஒரு சின்ன ஒரு பாடலை பாட, ஸ்தோத்திரம் சோடு ஒரு பாடலை பாட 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 இந்த சத்ருலாம் இங்க நின்றுச்சு பாருங்களேன், அதெல்லாம் பயந்து அப்படியே நடுங்கி நடுங்கி அப்படியே உள்ள ஓரமா போகுது. முன்னாடி இருக்கிறதுலாம் அந்த கூட்டம் அப்படியே கலைஞ்சு கலைஞ்சு போகுது. பரலோகத்திலிருந்து வானங்கள் திறக்கப்படுகிறது. அநேக தேவ தூதர்கள் வந்து இறங்கி ஒரு சின்ன ஸ்தோத்திரம் சொல்ல.